கனடிய பொருளாதாரத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அச்சுறுத்தலாக எதிர்நோக்கப்பட்டிருந்த இந்த கனடா போஸ்ட் ஊழியர்கள் சங்கத்தினுடைய வேலை நிறுத்த அறிவிப்பானது தற்போது ஒரு கட்டுப்பாட்டுடன் அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக பேச்சுவார்த்தை முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையிலே கனடா போஸ்ட் ஊழியர் சங்கமானது மேலதிக நேர பணி புறக்கணிப்பை தற்போது அமுல்படுத்தி இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை, அதாவது மே இருபத்தி மூன்று அதிகாலை பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் தொடக்கம் வேலை நிறுத்தம் அமுல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே தற்போது மேலதிக நேர வேலையை மட்டும் மறுக்கப் போவதாக அந்த தொழிற்சங்கம் அறிவித்திருக்கின்றது. பொதுமக்களுக்கான இடையூறுகளை குறைக்கும் அதே வேளையில் இது தங்கள் வேலை நிறுத்த நடவடிக்கைகளின் தொடர்ச்சி என்று சொல்லி சங்கம் கூறியிருக்கின்றது. மேலும் கனடா போஸ்ட் வழங்கிய ஒப்பந்த சலுகைக்கு சங்கம் முழுமையாக பதிலளிக்கவில்லை என்பது கனடா போஸ்ட் நிர்வாகத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. மறுபுறம் கனடா போஸ்ட் நேர்மையற்ற முறையிலே பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் தங்கள் சலுகை விவரங்களை முன்கூட்டியே பொதுவெளியில் வெளியிட்டதாகவும் ஊழியர்களின் சங்கம் விமர்சித்திருக்கின்றது. கனடா போஸ்டின் சலுகையில் பார்த்தோமாக இருந்தால் சம்பள உயர்வு, வார இறுதி பொதி விநியோகத்திற்கான புதிய பகுதி நேர பணிகள் மற்றும் டைனமிக் ரூட்டிங் போன்ற அம்சங்கள் அடங்கியிருக்கின்றது. மேலும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையின் காரணமாக தபால் சேவைகளிலே தாமதங்கள் ஏற்படலாம் என கனடா போஸ்ட் எச்சரித்திருக்கின்றது. வாடிக்கையாளர்கள் ஏற்கனவே கடந்த வருடம் கனடா போஸ்ட் செய்த நீண்ட தொழிற்சங்க நடவடிக்கையின் காரணமாக கடும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி இருந்தார்கள். கடந்த வருடம் அவர்கள் செய்த தொழில் தொழிற்சங்க நடவடிக்கையானது ஒரு பில்லியன் கனேடிய டாலர்கள் அளவிற்கு சிறு மற்றும் குறு வணிகர்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருந்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது நேர்களே. இதற்கிடையே இந்த வேலை நிறுத்தம் ஏற்பட்டால் தங்களுக்கான தேவை அதிகரிக்கும் என ஃபெடெக்ஸ் போன்ற பிற கூரியர் நிறுவனங்கள் தங்கள் சேவைகளை அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகளை தற்போதே செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது.